வணக்க மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான சுங்குடி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து சுங்குடி காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சாரியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா இதில் செக்குடு டிசைன் கொடுத்துருப்பாங்க பாடி ஃபுல்லாகவே. அதே மாதிரி பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக வரும். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி பார்டருமே வந்து மாறி மாறி வரும். நீங்கள் வீடியோவை நல்லா பார்த்துட்டு அதே மாதிரி பார்டரை நல்லா கவனித்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இதில் வந்து ஜரி பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஜரி வீவிங் பாடி ஃபுல்லாகவே வரும். ஒரு சின்ன சும்மா நார்மலாக ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய பல்லு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீக்கு மேட்ச் ஆகிட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச் ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு சாரீ ரேட்டு தனி, ப்ளவுஸ் ரேட்டு தனி. சாரீ வேணும்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸும், ப்ளவுஸ் வேணும்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டணும். கட்டிட்டு வேணால் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ப்ளவுஸ் வேண்டாம் சாரீ மட்டும் போதுன்னா கூட நீங்கள் தாராளமாக சாரியை மட்டுமே வாங்கிக்கலாம். இதில் வந்து கரெக்டாக கலர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சிலது வந்து கருப்பு மாதிரியே தெரியும், ஆனால் ப்ளூவாக இருக்கும். சிலது வந்து ப்ரௌன் மாதிரி தெரியும், அது பிளாக்காக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால சிலதில் கலர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த கலர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சாரீ வந்து வாஷ் வந்து நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கிட்டால் போதும். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. இதில் வந்து ஜரி வீவிங் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது கண்டிப்பாக ஸ்டார்ச்சு சிலர் போடுவாங்க. அப்படி போடுறவங்க அவங்க விருப்பப்படி போட்டுக்கலாம். மற்றபடி இதுக்கு போட்டு தான் கட்டணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்ன மாதிரி டிசைன்லலாம் கிடைக்கிது, ரேட்டு என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனல் நம்மக்கிட்டேயோ இல்லை மற்ற ச மற்ற ஸ்டோர்கிட்டேயோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க, அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இதில் கலரு அந்த டிசைன் பார்டர் டிசைன் பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அந்த காலத்தில் என்ன மாதிரி டிசைன்லாம் வருமோ அந்த டிசைன் தான் மோஸ்ட்லி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்க்குறது அன்னம், குப்பு, கொடி, ருத்ராட்சம், கோபுரம், மயில், இந்த மாதிரி டிசைன் தான் அதிகமாக பார்ப்பீங்க. ஏன்னா இதுதான் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சுங்குடி காட்டன் சாரீ நீங்கள் கட்டினாங்களே எவ்வளோ ஃபேஷனாக இருந்தாலும் அவங்க ஒரு நல்ல ஒரு அழகான லுக்குக்கு வந்துடுவாங்க.
அது அவ்வளோவா ஆப்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து நான் கட்டிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இதோட கலருமே ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதனால் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சாரியை ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த சாரீ வாங்க தோணும், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும் சாரீ. இதில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து ரொம்பவே நல்ல கலர் தான். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.